நாங்கள் வந்து ஓர வஞ்சனையாக செயல்படக்கூடாது. இப்போ எங்களுடைய நியாயமான கோரிக்கை அங்கே வந்து நில அது அந்த கடல் கடலும் கடலும் நிலமும் ஒன்றாக இருக்கிறது என்று சொல்கிறோம். இந்த போன முறை அவசரமாக இந்த காற்றாலை மின்சாரங்கள் முப்ப முப்பத்தி ஆறு கிட்ட போடுகிற போது தண்ணி வந்து இட்டவரை இப்பையும் அந்த தண்ணி வத்தாமல் இருக்கிற சூழல் காணப்படுகின்ற போது மழை பெஞ்சால் மன்னார் நகரமே மூழ்கிற ஒரு நிலை இருக்கிற இருக்கிறது. இந்த சத்தங்கள் பெரிய மோசமாக கா பள்ளிக்கூட இப்போ இப்போ என்னடா நித்திர கொள்ளா வந்து இந்த சத்தம் இல்லாட்டி நித்திர கொள்ள முடியாமல் இருக்கிற அந்த அளவுக்கு இசைவாக்கம் அடைகின்ற ஒரு நிலை அங்கே இருக்கு. அவை இந்த விடயங்களை சுட்டி காட்டி நாங்கள் அதானிக்கு ஒரு சார்பாகவும் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சார்பாகவும் செயல்பட முடியாது இல்லையா? ஆகவே எங்களுடைய நியாயமான கோரிக்கை அதை யார் வந்தாலும் இந்த ரெண்டு விஷயத்தை நாங்கள் எதிர்க்கின்ற எதிர்த்தவர்களாகத்தான் நாங்கள் இருந்தோம் ஒழிய இந்தியா செய்கிறது அதுக்கு ஆதரவு அப்படியெல்லாம் நாங்கள் அந்த அந்த ரீதியிலே எங்களுடைய நியாயமான கோரிக்கை என்பது அது பொதுவானது, அது யாருக்கும் சார்பானதாக இல்லை.